உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் எதிர்பார்க்கலாம். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மார்ச் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு யார் இந்த மீன ராசிக்காரர்? மீனானது தண்ணியிலே எப்பொழுதும் நீந்தி கொண்டு இருப்பதைப் போல சதா சிந்தித்து கொண்டும் உழைத்து கொண்டும் இருப்பவர்கள்தான் மீன ராசியை சார்ந்தவர். பக்தியின் மூலம் தங்கள் சக்தியை காட்டக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்களை பார்ப்பதற்கு முன்பு அதிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? புரட்டாதி 4, உத்தரட்டாதி 1, 2, 3, 4 பாதங்கள், ரேவதி 1, 2, 3, 4 பாதங்கள். ஆக மொத்தம் 9 பாதங்களை உள்ளடக்கியவர்கள்தான் இந்த மீன ராசிக்காரர்கள். இவர்களுடைய மார்ச் மாத கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். ராசியிலே மீனத்திலே ராகு, தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற இரண்டாவது இடத்திலே மேஷத்திலே குரு, கலஸ்தரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கன்னியிலே ஏழாவது இடத்திலே கேது, அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற துலாமிலே சந்திரன், லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்திலே செவ்வாய் சுக்கிரன், அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற 12வது இடத்திலே, அதாவது கும்பத்திலே சூரியன் புதன் சனி என்ற கிரக நிலைகள் உள்ளன. மேலும் இந்த மார்ச் மாதத்திலே நடக்க இருக்கும் கிரக மாற்றங்கள் மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி என்பதை இப்பொழுது பார்க்கலாம். 14/3/2024 அன்று செவ்வாய் பகவான் லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திற்கு மாறுகிறார். 13/3/2024 அன்று சூரிய பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து மீன ராசிக்கு மாறுகிறார். 8/3/2024 அன்று சுக்கிர பகவான் லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திற்கு மாறுகிறார். 2/3/2024 அன்று புதன் பகவான் அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து மீன ராசிக்கு மாறுகிறார். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மார்ச் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். இந்த மார்ச் மாதத்திலே தொட்ட காரியங்கள் வெற்றியில் முடிந்தார். கடுமையான முயற்சிகள் தேவைப்படும். பண வரத்து கூடும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். தொழில் வியாபாரம் வேகம் பிடிக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பற்றி மனதிலே இருந்த கவலைகள் நீங்கி உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகத்தில் கொடுத்த வேலைகளை சிறப்பாக முடிப்பார்கள். அலுவலக வேலையாக வெளியூர் செல்ல நேரிடலாம். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருப்பவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே தேவையற்ற மன வருத்தம் உண்டாகலாம். கவனம் தேவை. மருத்துவம் தொடர்பான செலவும் ஏற்படலாம். ஆயுதம், நெருப்பு ஆகியவற்றை கையாளும் பொழுது கவனமாக இருப்பது நல்லது. மீன ராசியை சார்ந்த சேர்ந்த பெண்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் புத்தி கூர்மையுடன் செயல்பட்டு காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களோடு சக மாணவர்களாக பழகும் போது கவனம் தேவை. கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது நல்லது. மீன ராசியை சார்ந்த சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த மார்ச் மாதத்திலே பணவரவு ஏற்ற இறக்கமாக இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்துவதற்கு முன்பு ஒரு முறைக்கு இரு முறை ஆலோசிப்பது அவசர முடிவு எடுக்க தூண்டும். அரசியல் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும். மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை உண்டாகும். எடுத்திருக்கும் அரசாங்க வேலைகள் மூலம் நன்மைகள் உண்டாகும். மீன ராசியை சார்ந்த சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதத்தை உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எதிர்பார்த்த லாபம் வரும். தொழில் போட்டிகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர் வாக்கு வன்மையால் காரியத்தில் வெற்றி பெறுவார்கள். குடும்பத்தில் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தரட்டாதி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பணவரத்து அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முயல்வீர்கள். உத்தியோகத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் விலகும். தொழில் விரிவாக்கம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். மீன ராசியை சார்ந்த சேர்ந்த ரேவதி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீர்கள். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய வேலைகள் திருப்திகரமாக நடந்து முடியும். சுபகாரியங்கள் நிகழ்ச்சிகள் நடைபெறும். திருமண காரியங்கள் கைகூடும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி நிலவும். மீன ராசியை சார்ந்த சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகாரங்கள் என்ன? தட்சிணாமூர்த்தியை வேழக்கிழமையிலே நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது வெற்றிக்கு உதவும். கடன் பிரச்சனை குறையும். கல்வியில் வெற்றி கிடைக்கும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, வியாழன், வெள்ளி. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் 1, 2, மேலும் மார்ச் 27, 28, 29 என்பதை மனதிலே நினைவிலே நிறுத்த வேண்டும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட தினங்கள் மார்ச் 20, 21 ஆகிய தேதிகளாகும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் மஞ்சள், சிகப்பு, ஆரஞ்சு, மேலும் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 3, 9, 1, 5 ஆகும். அன்பர்களுடைய கவனத்திற்கு தினமும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் மார்ச் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் கொடுக்கப்படுகிறது.
என்பதை மனதிலே நிறுத்தி கொண்டு கூடுதலாக ஒவ்வொரு மதியமும் 2 மணி அளவில் தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு அதிகபட்ச நன்மைகளை நீங்கள் பெறும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். மேலும் இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.